இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கூட்டணியிலே இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசுக்கு எதிராக திடீரென போர்க்கொடி உயர்த்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். திடீரென ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அறிக்கை விடுகிறார், ஏன் திமுக அரசை ஆதரிக்கிறார் என்பதை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். சில ஊடகங்கள் இனிமேல் பேசுவார்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக அறிக்கை விட்டு தமிழகத்தை ஆள்கின்ற திமுக அரசை ஆதரிக்கிறார், ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவோடு கூட்டணி வைக்குமா என்றெல்லாம் ஆருடம் சொல்வார்கள் என்றெல்லாம் பல ஊடகங்களிலே விவாதம் செய்வார்கள். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒவ்வொரு நகர்வுக்கும் பொய்யான விளக்கங்களை, தவறான விளக்கங்களை பல ஊடகங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வேண்டுமென்றே வன்மத்தை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவின் மீது, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது அவதூறான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து கிளப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கூறுகின்ற அவதூறான குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு போலியானவை என்பது கடந்த ஒரு வார காலமாக முகநூல் பக்கத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா எழுதி கொண்டிருக்கின்ற கடந்த கால வரலாறுகள் அப்படியே சொல்லும். தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்காக எப்படியெல்லாம் போராடினோம், அம்பேத்கர் சிலை உடைக்கப்பட்டதை கண்டித்து எப்படியெல்லாம் களத்திலே நின்று போராடினோம், உண்ணாவிரதம் இருந்தோம். டாக்டர் ஐயா அவர்கள் இருந்த உண்ணாவிரதத்தை அன்றைக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் வந்துதான் பலரசம் கொடுத்து அந்த உண்ணாவிரதத்தை முடித்து வைத்தார் என்ற வரலாறை எல்லாம் பார்த்திருக்கிறோம். அதையெல்லாம் அவர் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் கடந்த கால வரலாறை மக்களுக்கு நினைவூட்டவில்லை என்றால் அவர்கள் தவறானவர்களாக சித்தரிக்கப்படுவது தமிழகத்திலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் கடந்த கால வரலாறுகள் எல்லாம் எழுத வேண்டிய நிர்பந்தத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் இன்றைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அரசை எதிர்க்க வேண்டும்? ஏன் மத்திய அரசுக்கு எதிராக அறிக்கை விட வேண்டும்? இந்தியாவை ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசு தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு திட்டத்தை அறிவித்தது. அந்த தேசிய கல்விக் கொள்கை தமிழகத்திற்கு இடையூறாக இருக்கிறது. அது கல்வியில் தமிழக அரசுக்கு, மாநில அரசுக்கு இருக்கின்ற உரிமையை பறிக்கிறது.
கல்வி என்பது மாநில பட்டியலில் இருக்க வேண்டிய ஒன்று. ஏனென்றால் ஒவ்வொரு மாநிலத்திலும் வெவ்வேறு மொழி, வெவ்வேறு கலாச்சாரம், வெவ்வேறு பண்பாடு இருக்கிறது. அந்த மாநிலத்துடைய கலாச்சாரம், பண்பாடு இவற்றை காக்க வேண்டியது அந்த மாநிலத்தின் மொழி, அந்த பூர்வகுடி மொழிகளை காப்பாற்ற வேண்டியது, தமிழகத்தின் பூர்வகுடியுடைய மொழியான தமிழ் மொழியை காப்பாற்ற வேண்டியது, இவையெல்லாம் தமிழ்நாடு அரசின் கடமை, உரிமை. அதை செய்ய வேண்டியதுதான் அவருடைய தலையாய கடமை. ஆகவே தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் பல மொழி பேசுகின்ற இந்தியாவில், தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் பல மொழி பேசுகின்ற இந்தியாவை ஒரே குடையின் கீழ் கொண்டு வருவது, ஒரே கொடையின் கீழ் கொண்டு வந்து அவர்களை சின்னாபன்னப்படுத்துவது என்பது கல்வியை சீரழிக்கின்ற வேலை. ஆகவேதான் தேசிய கல்விக் கொள்கையை, கல்வியை நேசிக்கின்ற தலைவர்கள் அனைவரும், தன்னுடைய மாநிலம் வளர வேண்டும் என்று நினைக்கின்ற தலைவர்கள், தன்னுடைய தாய்மொழி வளர வேண்டும் என்று நினைக்கின்ற மக்கள், தன்னுடைய தாய்மொழியிலே தான் மக்கள் படிக்க வேண்டும், அதன் மூலம்தான் அவர்கள் முன்னேற முடியும், அறிவு வளரும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட தலைவர்கள் எல்லாம் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டை ஆளுகின்ற திமுக அரசு தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டிலே அமுல்படுத்த மாட்டோம் என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக முதல் தவணையாக தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாயை நிறுத்தி வைத்திருக்கிறது மத்திய அரசு. தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிதியை மத்திய அரசு கொடுக்காமல் இருப்பது தவறு. உடனடியாக தமிழகத்திற்கு வர வேண்டிய முதல் தவணையான ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாயை மத்திய அரசு மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு எதிராக அறிக்கை விட்டிருக்கிறார். மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது என்னவென்று கேட்டால், தமிழகத்தை ஆள்கின்ற திமுக அரசை ஆதரிப்பது. திமுக அரசை ஆதரிப்பது என்றால் தமிழக மக்கள் நலன் சார்ந்து ஆளுகின்ற திமுக அரசு ஒரு முடிவெடுத்தால் அதை ஆதரிப்பதுதான் எதிர்க்கட்சியினுடைய கடமை. அதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதற்காக தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதியை நிறுத்துவது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்று பேசியிருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அறிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது தமிழகத்திற்கு வரவேண்டிய நிதியை தடுத்து நிறுத்துவது தவறு என்று சொல்லியிருக்கிறார். அதற்காக திமுகவை ஏற்றுக்கொண்டதாகவோ திமுக கட்சி எடுக்கின்ற அனைத்து முடிவுகளையும் ஏற்றுக்கொண்டதாகவோ அர்த்தமல்ல. இதை புரிந்து கொண்டு உடனடியாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்படி மக்கள் நலன் சார்ந்து பேசுகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி எந்த இடத்திலும் மக்கள் நலனை மட்டுமே முதன்மைப்படுத்துகிறது. தன்னுடைய ஜாதியை மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த ஜாதிகளுக்கும் தான் அந்த ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் வர வேண்டும். அதன் மூலம்தான் நலத்திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும். ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு தடுமாறக்கூடிய சூழ்நிலைக்கு தமிழகம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு மத்திய அரசு ஆளுகின்ற மைய அரசு ஒரு மாநில அரசுக்கு நெருக்கடி கொடுக்கின்ற விதத்தில் அந்த மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்பது தவறு என்று பேசுவதுதான் ஒரு சரியான எதிர்க்கட்சியின் இலக்கணம், ஒரு சரியான எதிர்க்கட்சிக்கு அழகு. அதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்திருக்கிறார். ஆனால் அதை பற்றி செய்தி வெளியீடு வெளியிடுகின்ற ஊடகங்கள், அதை பற்றி சொல்கின்ற பல பத்திரிகைகள் மத்திய அரசோடு மோதுகிறார் அன்புமணி ராமதாஸ், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திரும்புகிறார் அன்புமணி ராமதாஸ், திமுகவை ஆதரிக்கிறார் அன்புமணி ராமதாஸ் என்று அதற்கு ஆயிரம் தவறான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊடகங்கள்லாம் தமிழ்நாட்டில் திருந்துகின்ற பொழுதுதான் தமிழகத்திலே நல்லாட்சி மலரும், தமிழகத்தை நல்லவர்கள் ஆள வருவார்கள். இல்லை என்றால் இந்த ஊடகங்கள் இப்படியே உண்மையான செய்தியெல்லாம் திரித்து வெளியிட்டே கொண்டே இருந்தால், இப்படி தவறான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டே இருந்தால் இந்த ஊடகங்களாலேயே தமிழ்நாடு அழிக்கப்பட்டுவிடும், இந்த ஊடகங்களாலேயே தமிழ்நாடு சீரழிந்து விடும் என்பதற்கு இந்த ஊடகங்கள்லாம் ஒரு அடையாளமாக விளங்குகிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.